அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். ஸ்ரீமத்த விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன எதுவே நந்தநந்தன சுந்தரி கோதாய நித்தியமங்கலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டுக்கும் இறைவா போற்றி. இப்போது நாகர்கோவிலிருந்து இந்த பதிவை வெளியிடுகின்றேன். இது நேற்று நடந்த சம்பவத்தை பற்றி. நேற்று ஒன்று மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று ஒரு வீடியோவை வெளியிட்டுவிட்டு என்னுடைய வலது கண்ணிலே வலி மற்றும் தூசி விழுந்ததனால் எரிச்சல் காரணமாக ஒரு மருந்து, சொட்டு மருந்து ஒன்று போட்டுவிட்டு அறையிலே நண்பர்களுடன் பேசிக்கொண்டு கண்ணை மூடிக்கொண்டு ஓய்வு எடுத்துக் கொண்டிருந்த போது எனக்கு மிகவும் வேண்டப்பட்ட ஒரு சன்னியாசினி, மதுரையை சேர்ந்தவர், இப்பொழுது ஒரு ஆசிரம வாழ்க்கை துறவரம் மேற்கொண்டதால் அவர்களை வந்து நான் கோயம்புத்தூரில் வந்து ஒரு எதேச்சையாக ஒரு ஃபங்க்ஷனில் சந்திக்கக்கூடிய வாய்ப்பு கிடைத்தது. அதன் பிறகு அப்பப்போது ஏதாவது உதவி என்றால் கூப்பிடுவார்கள், நானும் அதை செய்து கொடுப்பேன். அந்த தங்கை என்னை கூப்பிட்டாங்க. கூப்பிட்டு, ஆண்டாள் சார் எங்கே இருக்கீங்க, அது மாதிரி நான் கண் விஷயம் அப்படின்னு சொல்லி சொல்கிறேன். அம்மா ஒன்றும் ஒரு முப்பது நிமிஷத்தில் வந்துடுவாங்க, நீங்கள் வந்துடுங்க உங்கள் நண்பரோட அப்படின்னு சொல்கிறாங்க. நான் மாதிரி நான் வரணும் இல்லையா அவங்களை அனுப்பிச்சி விட்றேன்னு சொல்லி சொல்கிறேன். ரெண்டு வாட்டி என்னை கூப்பிட்டாங்க. மூணாவது வாட்டி கூப்பிட்டப்போ வேறு ஒரு ஃபோன் காலை நான் பேசியிருந்தால அவங்களை எடுக்க முடியல. அதுக்குள்ளேயே எங்களுடைய மூத்த அதிகாரி திரு பத்மகுமார்ஜி அவர்கள் கூப்பிட்டு, அண்ணாஜி எங்கே இருக்கீங்கன்னு கேட்டாங்க. இந்த மாதிரி இங்கே இருக்கேன், மூணு கிலோமீட்டர் தள்ளி இருக்கேன். உடனே வாங்க, அம்மா ஒரு ஃபைவ் மினிட்ஸாக வந்துடுவாங்க, ஃபைவ் டு டென் மினிட்ஸாக, நீங்கள் ஒரு ஃபைவ் டென் மினிட்ஸாக வந்துடுங்கன்னு சொல்லி சொல்லிட்டாங்க சொல்லிட்டாங்க. எல்லாருமே கேஷுவலாக ஒரு இருபது இருபத்தஞ்சி பேர் உட்காந்து பேசியிருந்த இடத்துல உடனே ஒரு டக்குன்னு கிளம்புங்கன்னு சொல்லிட்டு, யார் என்ன வண்டி இருக்கோ எல்லாரும் ஏறுங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே அந்த வேக வேகமாக போகிறோம். எங்களுடைய வாகன ஓட்டுநர் வழக்கத்துக்கு மாறாக அவர் ஒன்பது மணிக்கே தூங்கக்கூடிய என்பதால் அவர் கியரை போட்டால் பிரேக்கை போடுறா, பிரேக்கை போட்டால் ஆக்சிடென்ட் கொடுக்குறாரு. ஏதோ ஒரு விதமாக ஓட்டிகிட்டு போனார். அப்புறம் மூணு கிலோமீட்டர் தான். ஆனால் அதிர்ஷ்டவசமாக அந்த அம்மா சென்ற கான்வாய் ஒரு இடத்துல நிப்பாட்டப்பட்டிருந்தது. மேபி அந்த இடத்துக்கு அவங்களுடைய அம்மாவுடைய தரிசனம் மற்றவங்களுக்கு கிடைக்கணுன்றதுக்காக அவங்க ஒரு ஃபைவ் டென் மினிட்ஸ் ஒரு நேரம் எடுத்துருக்கலாம். அதுதான் உண்மையாக இருக்கக்கூடும்.
ஸோ அந்த இடைவெளியில் நாங்கள் முன்னாடி போய் என்னை கூப்பிட்டவர்களை பார்த்த உடனே என்னை ரிசீவ் பண்ணக்கூடிய இடத்துல, அம்மாவை எங்கே வரவேற்பாங்களோ அந்த இடத்துல நிற்க வச்சுட்டாங்க. ஒரு மூன்று நான்கு சன்னியாசிகள் இருந்தாங்க, அவங்க கூட நிற்க வச்சுட்டாங்க. அப்போ நான் பார்த்தேன், இப்போ என் கூட ஒரு பத்து பெண்கள் வந்திருந்தாங்க. அவங்களுடைய அதில் ரெண்டு பேருடைய பெண் குழந்தைகளையும் கூப்பிட்டு பக்கத்தில் நிற்க வச்சுக்கிட்டேன். அம்மா வந்து ஒரு ஒரு இம்போர்ட்டட் வேன்லேருந்து இறங்குறாங்க. ஒரு பெரிய யாருமே சாதிக்க முடியாத ஒரு விஷயத்தை சாதித்த ஒரு அசால்ட்டாக, அனாவசியமாக, என்ன சொல்கிறது, அசால்ட்டுன்றதை விட யோசித்து பார்க்க முடியாத கோணங்கள்லாம் செயல்பட்டு செய்து முடித்த, அனாயாசமாக செய்து முடித்த ஒரு பெண்மணி. எது எதுக்கோ வந்து ஒரு சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் பாரத் ரத்னா, பாரத் பத்மஸ்ரீ, பத்மபூஷன்லாம் கொடுக்குற இடத்துல அந்த பட்டங்களுக்கெல்லாம் மேலே நின்று நிற்கக்கூடிய அம்மா, எதையும் வேணான்னு சொல்லி உதறி தள்ளி அந்த அம்மா, அவங்க கண்ணாசைவில் அனைத்து மாநில முதல்வர்களும் செயல்படுவாங்க. அவங்க கண்ணாசைவில் பிரதமர் செயல்படுவார். ஏறத்தாழ அத்தனை நாடு அத்தனை நாடுகளின் மூத்த நம்பர் ஒன் பர்சனாலிட்டின்னு சொல்லக்கூடிய பிரைம் மினிஸ்டரோ பிரசிடெண்ட்டோ செயல்படுவாங்கன்ற ஒரு இடத்துல இருக்கக்கூடியவங்க ரொம்ப சிம்பிளாக இறங்கி வந்தாங்க. வந்த உடனே நான் கூட்டு போன ரெண்டு பொண்ணில் ஒரு பொண்ணு அங்கே நின்றுட்டு இருந்து, என் நண்பர் சாய்ஸ்வா வச்சுருந்தார் பக்கத்தில். உடனே அந்த குழந்தைய கொஞ்சி நெத்தியில் முத்தம் கொடுத்து அதுக்கப்புறம் உள்ளே போனாங்க. கூட்டம் ஒரு ஐநூறுலேருந்து ஆயிரம் பேருக்குள்ளே இருக்கும். அப்போ அங்கே ஒரு அந்த இடத்துல அந்த எஸ்கார்ட் ரூமுக்கு பக்கத்தில், அது அந்த எஸ்கார்டுடைய கேர்வுக்குள்ளே நான் ஒரு பத்து பேர் தான் இருந்தாங்க. முதல்ல ஒரு பேர் சொல்லி கூப்பிடப்படுறாங்க, பத்மகுமார் ஜி வர சொல்லுங்கன்னு சொல்லிட்டு. உடனே அவர் போகும்போது என்னை உள்ளே கூப்பிட்டு போயிடுறாங்க. எனக்கு வந்து எனக்கு பார்த்ததே பெரிய விஷயம். ஏற்கனவே தாய்லாந்து அவங்கள பார்த்துருக்கேன், தூரத்துலேருந்து பார்த்துருக்கேன், அது வீடியோவில் தான் பார்த்துருக்கேன், அதாவது ஸ்க்ரீனில் பார்த்தேன், பக்கத்துலேருந்து பார்க்கல. பார்த்த பிறகு அதுக்கப்புறம் தருணங்கள் இல்லை, தருணங்கள் அமைந்த போது நான் சென்னையில் இல்லை, ஏதோ ஒரு வேலை விஷயமாக ஒரு தேசிய பணியில் இருப்பதால் ஏதோ ஒரு வேலை விஷயமாக சுற்றிட்டு இருந்தாலும் அவங்கள பார்க்க முடியல. உடனே உள்ளே போகிற அவங்க ஒரு ச ஒரு பெரிய சோஃபாவில் உட்காந்துருக்காங்க. ரொம்ப சிம்பிளான ஒரு ஆட்டிடியூடு, அதாவது இது போலலாம் ஆள் இருப்பாங்களான்னு மெய் சிலிர்த்து நெக்குருகி போய் நின்றுட்டு இருந்தேன். அப்புறம் என்னை இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. இன்ட்ரடியூஸ் பண்ணோடனே மலையாளத்தை உட்காருங்கன்னு சொல்கிறாங்க. நான் உட்காரல. ரெண்டாவது முறையாக உட்கார சொல்கிறாங்க, சேரில் உட்கார சொல்கிறாங்க அவங்களுக்கு ஈக்குவலாக. மூணாவது முறை அவங்க அவங்க பார்த்த உடனே அந்த பின்னாடி ஒரு ஃபாரினர் ஃபோட்டோ எடுத்திருந்தார். உடனே அவர் சேரை திருப்பி போட்டு என்னை உட்கார சொல்லிட்டார், ப்ளீஸ் சீட் அப்படின்னு சொல்லிட்டார். எனக்கு ஒரே கூச்சம், ஒரு இமயமலை எங்கே, ஒரு மணலுடைய ஒரு சின்ன துகள் எங்கே.
உட்காந்து நான் அப்படியே அந்த கையை அப்படியே பார்த்துட்டு அந்த அம்மாவை பார்த்துட்ருக்கேன். எனக்கு அவங்களுக்கும் ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ரெண்டு அடி டிஃப்ரென்ஸ் இருக்கும், அவ்வளோதான். நான் அங்கே பேசிகிட்டு இருக்கேன். இங்கேருந்து இந்த கேமரா முன்னாடி ஃபோன் இருக்குது. இந்த ஃபோன் எந்த தலையில் இருக்கோ அதோட கொஞ்சம் ஒரு காலடி அதிகமான இடைவெளியில் தான் அவங்க எங்கள் பக்கத்தில், என்னோடய பக்கத்தில் உட்காந்துருக்காங்க. அவங்க என்ன அவங்க வந்து எல்லாரையும் பார்த்து ஒரு ப பத்து இருபது பேர் உள்ளே உட்காந்துருக்காங்க. நான் அவங்களுக்கு டயகனலாக உட்காந்துருக்கேன். அந்த அந்த அறையில் கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தஞ்சு நிமிடங்கள் குறைஞ்சது இருந்திருப்போம். என்னை எழுந்திருக்க சொல்ல, என்னை வந்து என்ன வேணும் அப்படின்னு மலையாளத்தை கேட்குறாங்க. எனக்கு சொல்ல தெரியல. அப்புறம் வந்து ஏன் மலையாளம் புரியாதா அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ அதெல்லாம் தெரியும் அவருக்கு, எனக்கு கூட இருந்தவங்களாம் சொல்கிறாங்க தெரியும், அவர் என்னவோ உங்கள்கிட்ட கேட்கல அப்படின்போது நான் சொன்னேன் அது மாதிரி உங்களை மு அப்போ மலையாளத்தை சொல்கிறாங்க, உங்களை முதல் தெய்வம் பார்க்குறாரு, அம்மாவை பார்க்கணுன்னு என்கிட்ட சொன்னாங்க. அதனால் ஒரு பக்தி பரவசம் இருக்கு இல்லையா, அதாவது வந்து அந்த உணர்வெல்லாம் வந்து வார்த்தைகளால் படிக்க இயலாது. எனக்கு வந்து காமாட்சி ரொம்ப ரொம்ப பிடிக்கும். காமாட்சி ஈக்குவலான சாமி காமாக்கியாவும் ஜுவாலமுகியும். அப்போது இது மூணும் சேர்த்தா ஒரு ஒருத்தவங்க எப்படி இருப்பாங்கன்னா மாயம்மா மாதிரி இருப்பாங்க. இந்த மூணும் சேர்த்தா மாயம்மா மாதிரினா மாயம்மா யார் மாதிரி இருப்பாங்கன்னா சாட்சாத் இப்போ இருக்கக்கூடிய அம்மா மாதிரி இருப்பாங்க. ஒரு ஒரு பிறப்பு என்பது ஒரு மீனவ சமுதாயத்தில் என்றாலும், சமுதாயம் என்பதுக்கு நான் காரணத்துக்காக சொல்கிறேன். அது கேரளாலாம் வந்து அந்த நம்பூதிரிகள், மேனன், அந்த நம்பியார் அப்படி மேற்ஜாதி மக்களுடைய அடக்குமுறைகள் அதிகமாக இருந்தது. நம்ம ஊர் மாதிரி தான். இப்போ நம்ம ஊரில் ஐயர், ஐயங்கார், பிள்ளைமார், ரெட்டியார்லாம் போட்டு வசதி செஞ்சாங்கல்ல மற்ற கம்யூனிட்டி மக்களை, தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்களை, பிற்படுத்தப்பட்ட மக்களை. அதே போல் தான் அங்கேயும் அந்த அக்கிரமங்கள்லாம் உண்டு. அப்படி வந்து ஒரு டவுன் ட்ராடன் மாசஸ் அதுலேருந்து வந்த ஒரு விடிவெள்ளி தான் அந்த அம்மா, கேரளாவை சேர்ந்தவர். அவங்க என்ன என்ன மேஜிக்லாம் எனக்கு தெரியல. அதாவது பிறர் போல் நான் வந்து தாயத்தை தரேன், அதை பண்ணுறேன் இதை பண்ணுறலாம் சொல்லக்கூடிய ஆள் கிடையாது. அவங்க வந்து விமன் வித் சிம்பிளிசிட்டி, அவ்வளோதான். ஒரு அருள் கடாட்சம் அப்படியே ஒரு அருவியாக முகத்தை கொட்டுது. எனக்கு ரொம்ப மெய் சிலிர்த்து போனேன். நான் ஆக்சுவலாக வந்து நான் இப்படிப்பட்ட ஆள் கிடையாது. அது வந்து ரொம்ப ரேர் ஆஃப் ரேர் அக்கரன்ஸ் இது போல் விஷயங்கள். மனிதர்களை பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி சில சோகால் சூப்பர் பவர்லாம் நான் பார்த்துருக்கேன். அது திருப்தி கொடுத்துருக்கேன், அவ்வளோதான். நமக்கு இப்போ கூட நான் வேலூர் போயிருந்தப்போ அந்த சுவாமிகள் வந்து அங்கே கூடிய அம்மா வந்து எனக்கு ஒரு வெள்ளி டாலர் கொடுத்தாங்க. அதெல்லாம் மகிழ்ச்சி. ஆனால் எனக்கு ரொம்ப பிடித்த ரெண்டு சோல்ஸ் அப்படின்னு சொன்னால், ஒன்று வேதாத்திரி மகரிஷி, அருட்தந்தை தத்துவஞானி வேதாத்திரி மகரிஷி. அவர் இப்போ இல்லை. அவருக்கு அடுத்தது நான் வந்து அம்மா தான் சொல்லுவேன். நான் இது வரைக்கும் அவங்கள பார்த்து கிடையாது. தூரத்துலேருந்து பார்த்துருக்கேன், அது ஸ்க்ரீனில் பார்த்துருக்கேன். வேறு எனக்கு அவங்கக்கிட்ட பரிச்சயம் எதுவுமே கிடையாது. ஆனால் ஏதோ இனம் புரியாத ஒரு காதல். அந்த காதல்லாம் வந்து என்ன ஸ்கேலில் வந்து நீங்கள் அளப்பீங்களோ அளந்துங்க. அதுக்கு வந்து இன்ஃபினைட் தான் அந்த லவ்வோட லிமிட் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அப்படிப்பட்ட ஒரு நிலையில் வந்து நான் அவங்கள பார்த்தேன். அவங்க என்னை பார்க்குறாங்க. அவங்களும் வந்து எல்லாரும் சொல்கிறாங்க, இவர் வாஸ்து, த தச்சு சாஸ்திரம், அது இவர் பிஹெச்டி, அது நிறைய விஷயங்கள் பேசுகிறாங்க. அவங்க எல்லாத்தையும் வச்சுட்டு எனக்கு கேள்வி கேட்குறாங்க. அப்புறம் இதை பண்ணுறாங்க, இதை பண்ணுறாங்க. அப்புறம் வந்து அன்னதானம் இவர் ஸ்பெஷலிஸ்ட் அப்படின்னு சொல்லும்போது இங்கே இருக்கிறலாம் நாளைக்கு ஐம்பதாயிரம் பேருக்கு ஏற்பாடுகள்லாம் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொன்ன உடனே அண்ணன் அம்மா சொல்கிறேன், மலையாளத்தை சொல்கிறாங்க, அன்னதானம் அன்னதானம் தான் தலையாய விஷயம். அம்மாவுக்கு அன்னதானமும் உடையை கொடுக்குறதுனா வந்து ரொம்ப பிடிக்கும், மலையாளத்தை சொல்கிறாங்க. இப்படி வந்து அடுக்கிட்டே போகிறாங்க ஒரு ஒரு விஷயங்கள். அப்புறம் மற்றவங்களுக்கு வந்து கொஞ்சிறாங்க, மற்றவங்களுக்கு ஒரு ப்ளஸ்ஸிங் கொடுக்குறாங்க, ஏதோ கேள்விகளுக்கு பதில் சொல்கிறாங்க. ஆனால் என் கூட கனெக்டடாகவே இருக்காங்க. என்னை யாருமே எழுந்திருக்க சொல்லலை. எனக்கு வந்து அதுவே கூச்சம். நம்மளோட ஜாம்பவான்கள், நம்மளோட படித்தவர்கள்லாம் வந்து தலையில் உட்காந்துருக்காங்க. நம்ம ஒரு அல்ப பதறு, நமக்கு வந்து இவ்வளோ பெரிய இந்த அல்ப பதருக்கு இந்த இந்த சிம்மாசனமா அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு இருக்கையா அப்படின்ற ஒரு எண்ணம் இருந்தது. பட்டு ஃபேக்ட் என்னென்னா, இது வந்து எனக்கு கிடைத்த அங்கீகாரமாக நான் பார்க்கல, இது ஆண்டாளுக்கு கிடைத்த அங்கீகாரமாக பா பார்க்குறேன். அவங்க ஒரு கிரேட் சோல். மேபி ஏதாவது ஒரு விஷயத்தை அவங்கள யூகிச்சிருக்கலாம், ஏதாவது ஒரு விஷயத்தை கணிச்சிருக்கலாம். என்னை தரையில் உட்கார வைக்கிறது அவங்களோட இடம். அவங்க தரையில் உட்காரனாலும் உட்காரலாம், அவங்க படுத்து தான் நீ பேசணும் பேசணும், என் காலை பிடிச்சே தான் கிடக்கணும்னா கிடக்கிறதுக்கு கோடிக்கணக்கான பேர் இருக்காங்க. ஆனால் அந்த ஒரு ஆட்டிடியூட் வந்து நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஏதாவது வந்து பார்க்கும்போது அப்படியே தலை வலிக்குது, பயங்கரமான தலைவலி. அது அதாவது இப்படி தான் சொல்ல முடியாது. நான் வந்து இந்த விஷயம் பேச ஆரம்பித்த போது ஒரு வாரம் ஒரு முறை கரண்ட் வர கட் ஆகிடுச்சு ரூமில். இப்போ நான் இருக்கிற இடத்த இப்போ காலையிலேருந்து ஒரு மூணு வாட்டி கரண்ட் கட் ஆகிடுச்சு. நேற்று இரவு சரியாக இந்த பேச்சு ஆரம்பித்த போது ஒரு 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 சில வினாடிகளில் கரண்ட் கட் ஆச்சுன்றது ஒரு உண்மையான விஷயம். எனக்கு வந்து எதை கனெக்ட் பண்ணணும், எதை பேசணும், எதை வந்து சொல்லணும், அவங்க திரும்ப எதாவது கேளு அப்படின்னு கேட்குறாங்க. ஒன்றும் கேட்கறதுக்கு ஒன்றும் கிடையாது. அவங்க வந்து கம்யூனிகேட் பண்ணிகிட்டே இருக்காங்க. நமக்கு மலையாளம் தெரியாது ரொம்ப, ச்சே என்னடா மலையாளம் தெரிஞ்சால் அம்மாட்ட பேசிக்கலாமான்னு ஒரு அர்த்தம். அப்புறம் வந்து ரெண்டு மூணு டா டாக்டரேட் பண்ணவங்க வந்தாங்க. அவங்ககிட்ட வந்து எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. ஒருத்தவங்களை கூப்பிட்டு இங்கிலீஷில் எக்ஸ்பிளைன் பண்ண சொன்னாங்க. அந்த ப்ராஜெக்ட்ஸ்லாம் பற்றி பேசாங்க. அப்புறம் நானும் பிஹெச்டின்னு சொல்லி நான் வந்து சொன்ன உடனே எனக்கும் ஒன்று ஒரு பேக் கொடுத்துட்டாங்க. Number one. Number two வந்து அது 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 இல்லாமல் நான் ரொம்ப மகிழ்ந்த விஷயம் என்னென்னா, அவங்க நான் போனவுடனே காலை காலை தொட்டு கும்பிட்டுட்டேன், அது மேட்டரில். அதுக்கப்புறம் எல்லாருமே வந்து காலை தொடாதீங்க, அவங்க மற்றவங்களை ப்ளஸ் பண்ணால் டைம் ஆகும், அதனால் போய் குனிஞ்சிங்கன்னா அம்மா அவங்கள ஹக் பண்ணி காதில் ஒரு சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு செகண்ட் என்னை கட்டி பிடிச்சிருந்தாங்க. அது இன்னமும் வந்து அந்த அம்மா மார்பில் ஒரு பால் குடித்த உணர்வு. அப்போது அம்மா, மார்பு, பால், உணவு அப்படின்ற உணர்வு இல்லாமல் ஒரு ஒன்றரை வருடங்கள் நம்ம குடித்திருப்போம், ஒரு வருடங்கள் நம்ம குடித்திருக்கலாம், ஆறு மாதம் கொடுத்து குடித்திருக்கலாம். ஆனால் அந்த நினைவு திரும்ப கிடைக்கப்பட்டதோ என்று உணரக்கூடிய வகையில் அந்த உணர்வு எனக்கு வந்து மேலெழும்பி வந்தது. அது ஒரு மிராக்குலஸான ஒரு விஷயமாக நான் பார்க்குறேன். அது வந்து ஒரு அதி அற்புதமான விஷயமாக நான் பார்க்குறேன். அவங்க நிறைய அப்ரிஷியேட் பண்ணுறாங்க, நிறைய விஷயங்கள் கம்யூனிகேட் பண்ணாங்க, நிறைய விஷயங்களை சொன்னாங்க, நிறைய விஷயங்களை பண்ணியிருக்காங்க. அதாவது சா சாதனை பெண்மணி, சரித்திர பெண்மணி, உலகம் தூக்கி வைத்து கொண்டாட வேண்டிய பெண்மணி, நம்ம அடுக்கிக் கொண்டே போகலாம் அந்த அம்மா பற்றி பேசினா. ஆனால் எண்ட் ஆஃப் the டே வந்து அதுக்கான துளி கர்வம் கூட தன்னுடைய முகத்தில் இல்லாமல், முகம் அப்படியே லட்சணம்னா லட்சணம், அந்த சிரிப்பு, அதாவது வெள்ளந்தியான பேச்சு, அந்த மூக்குத்தி, இடது பக்கம் மூக்குத்தி, பொட்டு, அந்த அவங்களோட கலர், அவங்களோட ஒயிட்டு ரொம்ப அழகாக எந்த வித ஒரு அசௌகரியத்தையும் பார்க்குறவங்க ஏற்படுத்தாமல் ரொம்ப அழகாக ரொம்ப மெக்னிஃபைடாக வந்து அவங்க வந்து தன்னை வந்து மக்களுக்கு கொடுத்து தன்னுடைய என்ன சொல்கிறது தரிசனத்தை கொடுத்து நம்ம ரெண்டு எல்லோரையுமே அதே லெவலில் வந்து டீல் பண்ணுறது வந்து பெரிய ஆச்சரியத்தக்க விஷயம். இதெல்லாம் வந்து ஒரு சாமானியனுக்கெலாம் வந்து ஒரு நினச்சே பார்க்க முடியாத விஷயம். அன்று நிறைவாக வந்து ஒருத்தர் கூட இருந்தவர் வந்து அம்மா கூட ஆசிரமத்தில் இருக்கக்கூடியவர் நீலகண்டன் சா சுவாமிகள், அவங்க வந்து நிறைய என்னை பற்றி சொன்னாங்க. திருச்செந்தூர் என் நண்பர் வெற்றிவேல் சொல்லியிருக்காரு, அன்னதானம் அம்மாவை பற்றி வீடியோவில் நிறைய சொல்லியிருக்காரு அப்படின்லாம் நிறைய சொன்னாங்க. அம்மா ஒரே ஒரு பயங்கர ஆச்சரியம். அப்புறம் வந்து அப்புறம் இந்த குழந்தைகளுக்கு வந்து முத்தம் கொடுத்து மறுபடியும் தூக்கம் வருதான்னு கேட்டு அவங்கள, அதுக்கப்புறம் ஒரு அரௌண்ட் டுவெல் ஓ கிளாக் லெவன் டென்னுக்கும் என்ன உள்ளே போனோம். Twelve o'clock around twelve o'clock எல்லாருமே வெளில வந்தாங்க. சரி, நானும் வந்து அவங்க வந்து ஆசீர்வாதம் வாங்கணும்னா வெளில வந்தேன். என் நண்பர்கள் சிலரும் என் கூட இருந்தாங்க. சாய் சிவா அம்மா பக்கத்துலேயே உட்காந்துருந்தாப்புல, ரகு தருமபுரி ரகு, புதுக்கோட்டை மனோகர், அப்புறம் பெருந்துறை புவனா, பாக்கியராஜுடைய பொண்ணு, பாக்கியராஜ் துர்காவோட மானாமதுரை பாக்கியராஜ் துர்காவோட பொண்ணு கோதை, ஸ்ரீநிதி ஃப்ரம் வானூர் இளையராணியோட பொண்ணு, எல்லாருமே வந்து அந்த உள்ளே போன எல்லாருமே வந்து ஒரு பெரிய கிஃப்டட் சோலாக நான் பார்த்தேன். அது ஆப்பர்ச்சுனிட்டி வந்து நம்ம பணம் இருக்குது, பதவி இருக்குது, அதுக்கெல்லாம் கிடைக்கல. It's so happened. அது ஒரு மிராக்குலஸ். நான் இதை எதிர்பார்க்கல, இந்த விஷயம் நடக்கும்னு நான் எதிர்பார்க்கல. ஆனால் it has happened. இது வந்து ஒரு மேஜிக் தான், வந்து ஒரு மிராக்குலஸ் மேஜிக் தான் அது. அது மேபி என்னுடைய பர்த்டே கிஃப்டாக ஆண்டாள் கொடுத்த கிஃப்டாக நான் நினைக்கிறேன். எப்போதுமே எனக்கு ஆண்டாளை பார்க்கும்போதெல்லாம் அந்த மாதா அமிர்தானந்தமயியுடைய முகம் வரும். இப்போ நான் வந்து அம்மான்னு சொன்னது இப்போ தெரிஞ்சிருக்கும், அந்த மாதா அமிர்தானந்தமயி தான். அப்போது எனக்கு வந்து ஒரு ஒரு கனெக்ட், அது வந்து ஒரு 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 காம்பினேஷன் ஆஃப் காமாக்கியா, ஜுவாலமுகி ப்ளஸ் வந்து காமாட்சி, அதோடைய மறுபதிப்பு தான் மாயம்மா. மாயம்மா வந்து இப்போ லிவிங் எக்ஸாம்பிள் அப்படின்னு சொன்னால் அதுக்கு வந்து நம்ம அம்மா மாதா அமிர்தானந்தமயி தேவி தான் சொல்ல முடியும்.
இது வந்து எனக்கு வந்து ரொம்ப க்ளோஸ் டு my heart வந்து ஆண்டாள் தான், ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் தான். ஆண்டாளை பார்க்கும்போதெல்லாம் மாதாவுடைய உணர்வு தான், மாதாவுடைய எண்ணங்கள் தான். ஆண்டாள் ஆண்டாளை பார்க்கும்போதெல்லாம் இந்த எப்போதுமே இந்த இந்த கனெக்டட் வரும், இந்த கனெக்டிவிட்டி வரும். அதே போல் அந்த அம்மாவை பக்கத்து ஏதோ ஒரு புக்கில் பார்க்குறோம் அப்படின்னா மறுபடியும் ஆண்டாள் முகம் வரும். இது வந்து ஒரு தெய்வ செயலாக தான் பார்க்குறேன். இன்ஃபேக்ட் வந்து அவங்க வந்து போன வருடம் வந்து ஒரு ஒன்றரை வருடங்களுக்கு முன்னாடி தாய்லாந்து வந்திருந்தாங்க எங்களுடைய வேர்ல்டு இந்து எக்கனாமிக் ஃபோரம் கான்ஃபரன்ஸ்க்காக. அப்போ வந்து நான் தூரத்தில் இருந்தேன். நான் வந்து எனக்கு ஃப்ளைட்டு பிடிக்கிற அவஸ்தால என்னோட நான் கிளம்பிட்டேன். நான் என் நண்பர்கள்லாம் கிட்ட போய் பார்த்தாங்க, ஹக் பண்ணி ரொம்ப எங்கள் டீமுக்கு மட்டும் அவங்க ப்ரிஃபரன்ஸ் கொடுத்தாங்க. அன்னைக்கு கார்த்திகை மாதம் கார்த்திகை நட்சத்திரம், என் நண்பர் திருகோவிந்தனுடைய நட்சத்திரமும் கார்த்திகை நட்சத்திரம், அந்த அந்த அம்மாவுடைய நட்சத்திரமும் கார்த்திகை நட்சத்திரம். அப்போது எல்லா கொலையிடையும் அந்த தாய்லாந்தே தூக்கி கொண்டாடக்கூடிய நாளாக அந்த நாள் எப்போதுமே உண்டு, வர வருட வருடம். அப்போது அந்த பர்த்டே டேயில் அவங்கள நான் பார்த்தேன். ஆக்சுவலாக எனக்கு என்னுடைய நட்சத்திர பர்த்டே என்றைக்குன்னு வச்சுங்களேன், அதோடைய அதுக்கு முன்னாடி ஜஸ்ட் ஒரு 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 நாழிகை முன்னாடி, ரெண்டு நாளைக்கு முன்னாடி அவங்கள நான் வந்து பார்க்குறேன். ரெண்டாம் தேதி ஆக்சுவலாக டெக்னிக்கலாக எனக்கு ப ஸ்டார் படி பர்த்டே. நம்ம இந்துக்கள் பொதுவாக நட்சத்திரப்படி தான் பிறந்தநாள் கொண்டாடுவோம். ஒருவேளை நான் அங்கேருந்து அவங்கள வந்து இப்படி மனமுருக வேண்டினதுக்கு திரும்ப வந்து என்னுடைய ஸ்டார் பர்த்டேக்கு வந்து அவங்க என்னை கூப்பிட்டு ஆசீர்வாதம் கொடுத்தது வந்து என் வாழ்க்கையிலே மறக்கவே முடியாத ஈடு இணை இல்லாத ஒரு பெரிய வரப்பிரசாதமாக. அது ஒரு கிஃப்ட்டுன்னெலாம் சொல்ல முடியாது, இது ஒரு ப்ரெசன்டேஷன் சொல்ல முடியாது. இது வந்து இதை விட மேலான ஒரு வார்த்தைகள் த தமிழ்லையோ ஆங்கிலத்தையோ கிடையாதுன்றது சொல்கிற அளவுக்கு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு வரமாக அவங்க எனக்கு வந்து ப்ளஸ் பண்ணது, என் கூட இருந்தது, அவங்க கூட நான் இருந்தது வந்து என் வாழ்க்கையில் கிடைத்த, நான் நான் எந்த தவமும் செல்ல தவமும் செய்யலை, தவமே செய்யாமல் கிடைத்த கடவுளுடைய வரமாக தான் நான் பார்க்குறேன். அதுக்கப்புறம் என்னுடைய டீம்மேட்டுக்கு எல்லாத்தையும் எனக்கு ஒரு பேக்லாம் கொடுத்தாங்க, எல்லாத்தையும் பிரித்து கொடுத்துட்டு விபூதிலாம் கொடுத்துட்டு அப்புறம் ரூமுக்கு வந்தோம். கிட்டத்தட்ட மூணே முக்கால் வரைக்கும் இரவு பேசியிருந்தோம். கிட்டத்தட்ட இருபது பேர் நாங்கள் உட்காந்து பேசினோம். தலைவலி, பயங்கர தலைவலி, கண்ணு ப்ராப்ளம், இந்த கண்ணு வந்து பயங்கர தூசி ரெட்டிஷ் என்னவோ ப்ராப்ளமு. இந்த மாதிரி ஒரு ஒரு உணர்வு வந்து இப்போ சமீபத்தில் மகா சிவராத்திரி அன்றைக்கி ஒரு கோயில் போயிருந்தேன். அங்கேயும் அதே போல் தலைவலி, குறிப்பாக பரமகல்யாணி கோயிலில் ஆழ்வார்குறிச்சியில் அந்த அந்த ஒரு உணர்வை வந்து நேற்று நான் பெற்றேன். ஸோ நான் வந்து இதில் அரசியல் கலப்போ, உங்களுக்கு வந்து அரசியல் கலப்பு இல்லாமல் பேசுகிறேன். உங்களுக்கு வந்து குறிப்பாக இப்போ இருக்கக்கூடிய இதில் வந்து நீங்கள் வந்து ஜக்கி வாசுதேவ் அவர்களை ஃபாலோ பண்ணுவீங்க, முரளிதர் முரளி கிருஷ்ண சுவா Murali Sri Sri living art of living அவரை ஃபாலோ பண்ணுவீங்க பெங்களூரில். இது போல் முரளிதர சுவாமிகள், இது போல் ஏதோ ஒரு ஒரு மனித உருவில் வந்து யாரோ ஒரு குரு நம்ம வந்து வழிகாட்டிகிட்டு இருப்பாங்க. நான் மறுக்கலை. அவ உங்களுக்கு அவங்கள பிடிச்சிருக்குன்னா அது உங்களுடைய கப் ஆஃப் டீ. அது வந்து நான் வந்து தவறுன்னு சொல்ல மாட்டேன். ஸ்ரீ ஸ்ரீ ரவிசங்கர்ஜி நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா தப்புன்னு சொல்ல மாட்டேன். ஜக்கி சத்குரு ஜக்கி வாசுதேவ்னா தப்புன்னு சொல்ல மாட்டேன். ஏதோ ஒரு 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 நபரை நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்கன்னு அக்செப்ட் அண்ட் அக்ரீடு. ஆனால் நான் வந்து ஒரு வெளியிலேருந்தே நான் சொல்கிறேன், பிரத்தியாரை பார்த்தாலே வந்து அந்த ஒரு குழந்தை, ஒரு குழு குழுன்னு குழந்தைய பார்த்தாலே தூக்கி கொண்டாட தோணும் பார்த்தீங்களா? அது போல் ஒரு குழந்தைத்தனமான, எந்தவித மூர்க்கத்தனமும் இல்லாமல், எந்தவித தலைக்கணமும் இல்லாமல், கடவுள் நம்மிடம் நேரில் பேசினா எப்படி இருக்கும் அப்படின்ற ஒரு உணர்வை நீங்கள் பெற வேண்டும் என்றால் மாதா அமிர்தானந்தமயி தேவியை ஒரு முறையாத வாழ்க்கையில் சந்திச்சிருங்க. ஏன்னா இன்ஃபேக்ட் வந்து வெளியில் வந்தோடனே என்னுடைய அன்பு சகோதரி ஒருத்தங்க துர்கான்னு சொல்லிட்டு அவங்க, சார் நீங்கள் தான் சார், நீங்கள் பார்த்துட்டீங்க சார், என் பிள்ளை பொண்ணை கூப்பிட்டு போயிட்டீங்க, ரெட்டை குழந்தைங்களா உங்களுக்கு, எங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் தான் சார் சாமின்னு. ஆனால் இருக்கலாமா, உங்களை உங்கள் பார்வையில் நான் தவறுன்னு சொல்ல மாட்டேன், நீங்கள் அப்படியே வச்சுங்க, நீங்களும் உங்கள் கணவர், அவங்க அவங்களும் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேரும். ஆனால் நான் அப்படி இல்லைன்றது தெரியும். நான் பண்ண ந நல்லதுக்கும் கெட்டதுக்கும் வந்து கடவுள் இந்த அளவுக்கு தூக்கி வச்சு கொண்டாடுற அளவில் நம்மளை வச்சுருக்க ஒரு பா ஒரு பத்து பேர் நம்ம சொன்னால் கேட்குற அளவுக்கு. அப்போது இதுக்கு நான் மட்டும் காரணம் இருக்க முடியாது, என்னோடய பூர்வ ஜென்ம புண்ணியமும் இருக்கணும். அப்போ இவ்வளோ லட்சக்கணக்கான பேர், கோடிக்கணக்கான பேர் வந்து அம்மா மாதானந்த அம்மா அம்மா அமிர்தானந்தமயியை வந்து தூக்கி வச்சு கொண்டாடுறாங்கன்னா அப்போ அவங்களோட பூர்வ ஜென்ம புண்ணியங்கள் எவ்வளோ இருக்கணும், அப்போ இந்த ஜென்மத்தில் அவங்க பண்ண புண்ணியங்கள் எவ்வளோ இருக்கணும் இந்த ஜனனத்தில். அப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்கள மாதிரி செல்ஃப்லெஸ் ஹெல்ப்பு மக்களுக்கு வேறு யாரும் சம காலத்தில் தமிழ்நாட்டில், இந்தியாவில், உலகத்தில் பண்ணல அப்படின்றத நான் அடித்து சொல்வேன். இவங்களை விட லட்சக்கண லட்சம் கோடி பணம் அதிகமுள்ள ஆசிரமங்கள் உண்டு. அவர்கள் மேலும் வருவாய், மேலும் தியானம் சொல்லிக் கொடுக்குறேன், மேலும் வந்து கோயில் கட்டுறன்ற ஒரு விஷயத்துக்குள்ள தான் போயிருக்காங்க ஒழிய மக்களுக்காக ஸ்கூல்ஸ், இவ்வளோ ஸ்கூல்ஸ், இவ்வளோ காலேஜஸ்ஸு, குவாலிட்டி எஜுகேஷன்ற ஒரு விஷயத்தை யாரும் முன்னெடுத்து செல்லலைன்றதான் உண்மை. நான் யாரையும் தவறாக கம்பேர்லாம் பண்ணல. என்னை பொறுத்த வரைக்கும் நான் வந்து நேற்று வந்து எனக்கு கிஃப்டட் டே. ஆண்டாளை பார்க்கும்போதெல்லாம் வந்து நான் அந்த கோயிலுக்கு போகும்போதெல்லாம் அங்கே கூடிய பட்டர்கள் வந்து கிளி கொடுப்பாங்க, அந்த ஏதோ பூ கொடுப்பாங்க, ஏதோ ஒரு விஷயம் குங்குமம். அந்த குங்குமம் வந்து அந்த மாதிரி ஸ்மெல் வந்து நான் வேறு எங்கேயுமே நான் ஸ்மெல் பண்ணதில்லை. அது எல்லாமே வந்து சுத்தமான குங்குமம் தான். மீனாட்சி அம்மன் கோயில் கூட குங்குமம் கிடைக்கும். ஆனால் ஆண்டாள் கோயிலில் குங்குமமே விசேஷமான வாசனை, ஒரு ஒரு நறுமணம் கொண்டது. அதை வந்து வைத்துட்டு நீங்கள் சாப்பிட்டாலே ஏதோ வந்து ஒரு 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 பெரிய ஃபீலோடு இருக்கும். அந்தளவுக்கு அந்த நறுமணம் வந்து அடுத்த நாள் வரைக்கும் ஒன்று தொடரும் நீங்கள் நெத்தியில் வச்சிங்கன்னா. அப்போ அந்த ஆண்டாளை எப்போது பார்த்தாலுமே அந்த குங்குமத்தை வாங்கிட்டு அந்த இடத்த விட்டு போகிறதுக்கு மனசு இருக்காது. ஆண்டாள் ரங்கமன்னா கடவுளாக்கக்கூடிய மூலஸ்தானத்தில். ஆனால் அந்த அந்த சனத்தை ஏதோ ஒரு இடத்துல அழுக வந்து அப்படியே கண்ணில் வந்து ஒரு ஒரு அப்படியே ஒரு கொப்பளிச்சு நிற்கும், அப்படியே குபுக்குன்னு வந்து நிற்கும். அப்போ வந்து என் மனசில் என்ன படும்னா, இந்த நொடி வந்து வாழ்க்கை முடிஞ்சுச்சா ரொம்ப மகிழ்ச்சி, ஆண்டாள் அந்த வாய்ப்பை கொடுன்னு. அவள் எப்பவுமே கொடுத்ததில்லை. நான் நம்ம மனப்பூர்வமாக என்னுடைய அம்மா என்னுடைய அம்மா பொதுவாக நான் சொல்கிறேன், எப்போதெல்லாம் ஆண்டாளை நான் வணங்குகின்றனோ அப்போல்லாம் வந்து இந்த நொடி போதும் என் வாழ்க்கையில், எதுவுமே வேண்டாம் அப்படின்ற ஒரு விஷயத்தோடு தான் நான் வந்து ஆண்டாளை வணங்குவேன். நேற்று இந்த அம்மா பார்த்தப்போ நான் வந்து இப்படியே தான் இருந்தேன். நாற்பது நிமிஷம் இப்படியே கை இப்படியே தான் வச்சுட்டு இருந்தேன். இப்படியே அந்த அம்மா இப்படியே தான் பார்த்துட்டு இருந்தேன், இப்படியே தான் பார்த்துருந்தேன். எனக்கு ஈக்குவலாக உட்காந்துருக்காங்க. அவங்க சோஃபா சேர், நான் ஒரு ஒரு குஷன் சேரில் உட்காந்துருக்கேன். அதே உணர்வு நேற்றும் எனக்கு ஏற்பட்டது. இது வந்து ஏதோ அந்த அந்த தாயை வந்து நான் புகழ்ந்து பேசி எனக்கு அந்த காலேஜில் வந்து ஏதோ ப்ரொஃபஸர் வேலைக்கு அட்மிஷன் கொடுக்கப்படல. நான் ஒரு கால் நமக்கு வந்து எல்லாமே சரியாக இருந்து அந்த இவ்வளோ பெரிய பீடத்தில் இவ்வளோ பெரிய ஒரு சொசைட்டியை க்ரியேட் பண்ண அவங்களுடைய க ஒரு வட்டத்துக்குள்ளே நமக்கு ஏதாவது ஒரு எளிய வேலை கிடைச்சா கூட, எளிய வேலைன்னா அது சேவை பண்ணுற வேலை கிடைச்சா கூட, I'll be very mo I'll be very happy, I'll be more happy. In fact அவங்க கேட்டாங்க, ஏதோ ஒரு விஷயம் கேட்கும்போது நான் சொன்னேன், இப்போ டுவெண்ட்டி ஃபோர் பர்சன்ட் தேச வேலை தான் அப்படின்னு சொன்னோன்னே எல்லாருமே சிரிச்சாங்க. அப்போ அவங்க ஒரு கமெண்ட் பண்ணாங்க, சங்க வேலை தான் அப்படின்னு சொன்னோடனே. அப்போது எனக்கு எந்த வித எதிர்பார்ப்பும் இல்லாமல் நான் என் நடந்ததில் என் லைஃப்பில் நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணதை சொல்கிறேன். ஸோ அவங்க எங்கேயாவது விஜயம் வந்தாங்க, எங்கேயாவது நீங்கள் அவங்கள பார்க்க நேரிட்டது, பேச நேரிட்டதுன்னா அது ஒரு கிஃப்டட் டேவாக உங்களுக்கு இருக்குது என்பதை நான் அடித்து ஆணித்தனமாக சொல்கிறேன். ஸோ அந்த வகையில் நேற்று ஒரு மிக சிறந்த ஒரு நாளை உருவாக்கி கொடுத்த அம்மா மாதா அமிர்தானந்தமயி தேவி அவர்களுக்கும், இன்றைக்கி அவங்கள மறுபடியும் பார்க்க போகிறேன், அது ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த நிகழ்வுக்கு காரணமாக இருந்த எங்களுடைய வழிகாட்டி என்னுடைய வழிகாட்டி எங்கள் ஒரு நாலஞ்சு பேர் இருக்காங்க நான் இருக்கிற அமைப்பில். ஸ்தானுமலையாஞ்சி, பி எம் நாகராஞ்சி, அப்புறம் அது போல் ரவிக்குமார் ஐயர் அப்படின்னு சொல்லிட்டு பாம்பேயில் இருக்காங்க. அவங்க அவங்க இந்த வ வரிசையில் பத்மகுமார்ஜின்னு சொல்லிட்டு ஒரு மூத்த பிரச்சாரக்கு அவங்க தான் வந்து அந்த வாய்ப்பை கொடுத்தாங்க. அவங்களுக்கு ஸ்பெஷல் thanks. அந்த அமைப்பை சேர்ந்த பவானின்ற ஒரு சிஸ்டர், அந்த சிஸ்டருக்கும் என் மனமார்ந்த நன்றி. ஏன்னா இந்த நன்றி சொல்லனா அந்த நான் நல்லவனாக இருக்க முடியாது. நன்றி இந்த ஒட்டத்தை வார்த்தை தான் அந்த உலகத்தை இயக்கிட்டு இருக்கு. நான் மெய் மறந்து இப்போ சொல்கிறேன், நான் வந்து மூவ் பண்ணி மூவ் ஆகி நான் பேசுகிறேன். அதாவது இதுக்கு வார்த்தைகள்லாம் கிடையாது என்பது தான் உண்மை. ஸோ அந்த அருமையான நிகழ்வை எனக்கு ஏற்படுத்தி கொடுத்த அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் இந்த பிரபஞ்சத்துக்கும் இந்த பிரபஞ்ச பேராற்றலுக்கும் என் மனமார்ந்த நன்றி. மீண்டும் நாளை இரவு சென்னையிலிருந்து உங்களை சந்திக்கின்றேன். ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்கா வென்று வாடி வாடும் இவ்வாணுதலே. எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஸ்ரீராமஜெயம்.